Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில முக்கியமான விஷயம் பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் கல்கி பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி எல்லா கட்சியுமே ரெடி ஆயிட்டாங்க. அவங்க அவங்க கூட்டணி, உள்கட்சி வேலை எல்லா வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கிடையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலோட ரிசல்ட் வந்து எந்தெந்த கட்சிக்கு சாதகம், எந்தெந்த கட்சிக்கு பாதகம்?
இல்லை, விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த மட்டும் வந்து ஆளுங்கட்சியான திமுக வெற்றி பெறும் என்பது எல்லோருக்கும் ஒரு தெரிந்த விஷயம். அதுதான் இப்போ வெற்றி பெற்ற பிறகு எதிர்கட்சிகள் வந்து நீங்கள் இரநூத்தம்பது கோடி செலவழிச்சிங்க, நானூறு கோடி செலவழிச்சிங்க, ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து முன்னாடியே எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான். ஆனால் அங்கே வந்து வெறும் பணம் மட்டுமே வெற்றி பெற்றதாக நான் நினைக்கவே இல்லை. பணம் வந்து ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். பணம் மட்டும் இல்லாமல் ஜாதி ஒரு காரணமாக இருக்குது. அதே மாதிரி திமுக கட்சியுடைய ஸ்ட்ரென்த் ஒரு காரணமாக இருக்குது. திமுக கூட்டணி கட்சிகள் அதோடு இருக்கிறது ஒரு காரணமாக இருக்குது. அதே மாதிரி திமுக அரசுடைய சாதனைகள் ஒரு காரணமாக இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள் இருக்கும்போது பணம் என்கிற ஒரு காரணமும் அதில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா வந்து பணம் இவ்வளவு பணம் செலவழித்து ஒரு விமர்சனத்தை சந்தித்து அந்த வெற்றியை கொண்டாடுறதை விட திமுக சாதாரணமாகவே பிரச்சாரம் பண்ணியிருந்தால் கூட ஒரு பத்தாயிரம் ஓட்டில் அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அங்கே இருந்தது தான் இருந்தது என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆனாலும் எந்த சான்ஸையும் எடுக்க விரும்பாத திமுக முப்பத்தி மூணு அமைச்சர்களை இறக்கி விட்டுட்டு பந்தல்லாம் போட்டு டெய்லி மக்களை கூ கூப்பிட்டு இரநூறுபா கொடுத்தாங்கன்றது அன்புமணியோட குற்றச்சாட்டாக இருக்குது. பாமகவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க இப்போது இருபத்தாறு நோக்கி போகும்போது திமுக இன்னும் கொஞ்சம் தைரியமாக போகிறாங்க. இன்னும் மகளிர் உரிமை தொகையெல்லாம் எண்ணிக்கையெல்லாம் அதிகமாக்குவாங்க. அவங்களுக்கு வந்து வேறு பல விஷயங்கள் பிரச்சனைகளாக வரும். சட்டம் ஒழுங்கு போன்ற விஷயங்கள் தான் பிரச்சனையாக வருமே தவிர மற்றபடி சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்குறது அவங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். கூட்டணி பலமாக இருக்கிறதுனால அவங்க மத்தியில் modi ஆட்சியில் இருக்கிறதையும் தமிழ்நாட்டில் இந்த திமுக கூட்டணிக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது என்பது என்னுடைய கருத்து. அதே மாதிரி பா பாமக போட்டி போட்டதுக்கு காரணம் என்னென்னா பாமக வந்து பத்தொம்போதுலேயே அங்கே போட்டி போடலை, அது தவிர இருபத்தொன்னுலேயும் போட்டி போடலை, அப்புறம் வந்து இப்போ தான் போட்டி போட்டாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில். ஆனால் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து அவங்க வந்து பதினேழு பதினேழு பர்சன்ட் ஓட்டு தான் வாங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுக முப்பத்தஞ்சு பர்சன்ட்டும் பானை சின்னத்தில் போட்டி போட்ட ரவிக்குமார் வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் வாங்கினார். இப்போது பாமகவுக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு. என்னென்னா நம்மளுடைய ஓட்டு பேங்க் நம்ம கை விட்டு போகுது, நம்ம பத்தொம்போதுலேயும் போட்டி போடல, இருபத்தொன்னுலையும் போட்டி போடல, இதுலேயும் ரொம்ப கம்மியாக ஓட்டு வாங்கிட்டோம். ஸோ நம்மளுடைய ஏரியா வன்னியர்கள் அதிகமாக இருக்கிற அந்த விக்கிரவாண்டியில் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து மறுபடியும் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்ற ஐடியாவில் தான் வந்து அவங்க போட்டி போட்டாங்க. அதை ஓரளவுக்கு எண்பதாயிரம் பேர்களுக்கு எண்பதாயிரம் வன்னியர்கள் கொண்ட அந்த தொகுதியில் வந்து குறைந்தபட்சம் அவங்க ஒரு நாற்பதாயிரம் வன்னியர்கள் ஓட்டு அவங்க வாங்கு வாங்கு வாங்கியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது என்பது என்னுடைய கருத்து. ஸோ ஒரு அதே சமயம் பார்த்தீங்கன்னா அதிமுகலையும் வன்னியர்கள் ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க, அதிமுக வன்னியர்களும் இருக்காங்க, திமுக வன்னியர்களும் இருக்காங்க. அதிமுக வன்னியர்கள் வந்து பெரும்பாலும் ஒரு பதினஞ்சாயிரம் ஓட்டு வந்து பாமகவுக்கு வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மீதி வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ஓட்டு திமுகவுக்கு போயிருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறத நான் பார்க்குறேன். அதில் ரெண்டு பக்கமும் பிரிஞ்சிருக்கு. பா அதிமுக ஓட்டு வந்து பாமகவுக்கும் பிரிஞ்சிருக்கு, திமுகவுக்கும் பிரிஞ்சிருக்கு. அதே மாதிரி வன்னியர் அல்லாத முதலியார்கள், நாயுடு போன்ற இடைநிலை ஜாதிகள் அவர்கள் ஓட்டு அதிமுக இருந்து அதிமுக பக்கம் வந்திருக்கும். அது பாமகவுக்கு இருக்கவே பாமகவுக்கு வரல, அது திமுகவுக்கு தான் போயிருக்கு. பட்டியலினத்தவர் ஓட்டு முழுக்க முழுக்க வந்து திமுகவுக்கு தான் போயிருக்கு, வன்னியருக்கு வரவே, இவருக்கு பாட்டாளிக்கு வரவே இல்லை. அதே மாதிரி மைனாரிட்டி ஒரு அஞ்சாறு பர்சன்ட் இருக்காங்க, அவங்க ஓட்டும் வந்து வன்னியருக்கு வரவே, பாட்டாளிக்கு வரவே இல்லை, திமுகவுக்கு தான் போயிருக்கு. இதனால தான் திமுக வந்து ஒரு ஒரு லட்சம் வா வாக்குகள் வாங்கும் என்று எதிர்பார்த்த திமுக ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் வாக்குகள், அதாவது இலைக்கு போட்ட கை சூரியனுக்கு போடாதுன்னாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இலைக்கு போட்ட கை தாராளமாக சூரியனுக்கு போட்டிருக்காதுங்க. என்ன காரணம்னா, ஒன்று வந்து அதிமுக வன்னியர்களே வந்து திமுக கேண்டிடேட் வன்னியர்னால போட்டுக்கலாம். இன்னொரு பாயிண்ட் வந்து கீழ்நிலையில் இருக்கிற அதிமுக கிளைக்கழக நிர்வாகிகளை திமுக கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனிச்சதுனால அந்த ஓட்டுகள் வந்து திமுகவுக்கு வந்திருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. ஸோ இதெல்லாம் வந்து இருபத்தாறை நோக்கி போகும்போது இருபத்தாறில் வந்து பாமக பாஜக கூட்டணி அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, நாங்கள் ரெண்டாவது இடம் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஒவ்வொரு எலெக்ஷனும் ஒவ்வொரு விதமாக இருக்கும், ஒவ்வொரு சூழலில் நடக்கும். இருபத்தாறு என்பது இது ஒரு வித்தியாசமான களமாக இருக்கலாம். இன்னும் பதினெட்டு ப பத்தொம்போது மாதங்கள் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் வந்து திமுக தான் கொடுத்த வாக்குறுதிகள் பலவற்றை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. அதே சமயம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. வேறு பல ஓட்டு வாங்குறதுக்கான விமன் ஓட்டு அதிகமாக இருக்குது திமுகவுக்கு, அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் இதே மாதிரி இதே மாதிரி போயிருந்ததுன்னா நடுவில் இந்த கள்ளச்சாராயம் போன்ற விஷயங்கள், சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சனை வர விஷயங்கள் எதுவும் இல்லாது இருந்தால், சப்போ எல்லாம் இருந்தால் வந்து அதுக்கான வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது என்பது என்னுடைய என்னுடைய கருத்து. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த கூட்டணி இந்த கூட்டணி வந்து எதிரில் இருக்கிற நிற்கிற கூட்டணி வந்து ஒன்றாயிட்டாங்க, ஒரே மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னா, அந்த கூட்டணி வந்து அமைச்சிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அதிமுக திமுகவுடைய எதிர்ப்போட்டுகள் பிரியாத அளவுக்கு ஒரு கூட்டணி அமைக்க அமைக்கப்பட்டால் எதிர்கட்சிகளால் அப்போ வந்து கொஞ்சம் ஃபைட் வந்து டஃப்பாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான கூட்டணி அமையுமா என்பதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆனால் இப்போ அதிமுக, seeman, Annamalai போன்றவர்கள் மத்தியில் என்ன பேசியிருக்கு அப்படின்னா, தேமுதிக போன்றவர்கள், பிரேம பிரேமலதா போன்றவர்கள் மத்தியில் என்ன பேசியிருக்குன்னா, நம்ம வந்து திமுக எதிர்ப்போட்டுகளை பிரியாத அளவுக்கு நம்ம ஒரு கூட்டணி அமைக்கணுன்ற ஒரு பேச்சு இருக்குது. ஆக்சுவலாக அது எப்படி முடியும்னு சொல்ல முடியாது. சீமானை பொறுத்த மட்டும் அவங்க கட்சியில் என்ன ஃபீல் பண்ணுறாங்க, எப்படியாவது நம்ம வந்து கூட்டணி அமைச்சாதான் நம்ம சட்டசபைக்குள்ளே போக முடியும்னு அவங்க கட்சி தொண்டர்கள் மத்தியில் ஒரு எண்ணம் இருக்குது. அதனால் seeman வந்து தன்னுடைய கொள்கையை வந்து மாற்றிக்கக்கூடிய லெவலில் வந்து இருபத்தாறு இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அது விஜயோட கூட கூட்டு போக கூட்டணிக்கு போகலாம். ஆனால் விஜயோட ஓட்டு வங்கின்றது இன்னும் தீர்மானிக்கப்படாதது, நிர்ணயிக்கப்படாது. அதனால் அது எப்படி போகும்னு சொல்ல முடியாது. ஸோ அடிப்படையில் பார்க்கும்பொழுது இந்த கூட்டணி, எதிர்கட்சிகளோட இந்த கூட்டணி டேக் ஆஃப் ஆகுமா ஆகாதான்றது வரப்போகிற காலங்களில் தெரியும். ஆனால் விக்கிரவாண்டியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அதாவது வந்து அதிமுக ஓட்டு முழுக்க பி பாமகவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமான்னு ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அது முழுக்க பாமகவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகலைன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ இனிமேல் என்ன பண்ணுவாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஒரு எண்ணம் மட்டும் தெளிவாக இருக்குது, திமுகவுக்கு எதிராக அந்த ஓட்டுகளை சிதறாமல் நம்ம அந்த ஓட்டை வாங்கணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் ட்ரை பண்ணுறாங்கன்றத ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் பலிக்கும் தெரியாது. அப்படி இது பலிச்சதுன்னா திமுக அணிக்கு ஒரு சேலஞ்சாக அது இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
அதே போன்று விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் seeman அவர்களுக்கு அதிமுகவோட ஓட்டு விழல, அதை எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான். அதாவது அதிமுகவில் வந்து ஒரு சாலிடாக ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு அங்கே இருக்குது. அதிமுக அதாவது இலைக்கு போட்டவர்கள் சூரியனுக்கு போட மாட்டாங்கன்னு சொல்கிற மாதிரியான ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு அங்கே இருக்குது. ஆனால் அது மாறி சூரியனுக்கு விழுந்ததுன்றது உண்மைதான். பாமகவுக்கும் போயிருக்கு ஒரு அறுபது பர்சன்ட், திமுகவுக்கும் வந்திருக்கு. ஆனால் சீமானுக்கு ஏன் போகலன்னா, அதிமுகவை பொறுத்த மட்டும் அதிமுகவில் வந்து இளைஞர்கள் வந்து ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க அதிமுகவில். ஸோ ஒருவேளை இளைஞர்கள் அங்கே இருந்திருந்தாங்கன்னா அவங்க ஒருவேளை சீமானுக்கு போட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிமுகவே ஒரு மூத்தோர் கட்சி மாதிரி ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க தான் நிறைய பேர் இப்போ இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால் இளைஞர்கள் இல்லாததான் வந்து அதிமுகவுக்கு seeman ஓட்டு கிடைக்காததுக்கான காரணம். ஆனால் திமுக அதிமுக இப்போ நாம் தமிழர் ரெண்டுத்துலேயும் ஒரு எண்ணம் ஓட்டம் என்னவா இருக்குன்னா, கூட்டணி வந்து வச்சுக்கலான்ற மாதிரியான இப்போ எடப்பாடி நடத்துகிற ரிவ்யூ மீட்டிங்கில் கூட அதிமுக காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சீமானோட நம்ம கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சீமானுக்கும் எடப்பாடிக்குமான ஒரு உறவு நிலை வந்து கொஞ்சம் சுமூகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது எடப்பாடியோட உண்ணாவிரத்தை வந்து ஆதரிக்கிறாரு seeman, அதே மாதிரி வந்து saattai duraimurugan கைது பண்ணால் எடப்பாடி கண்டிக்கிறாரு. இந்த மாதிரி சூழல் இருக்கும்போது நெருங்கி இவங்க ரெண்டு பேரும் நெருங்கி வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுகவுக்கு எதிராக இருக்கிற கட்சிகள், அது விஜயை தவிர மற்றவங்கெல்லாம் இருக்கிற கட்சிகள்லாம் ஒன்றாய் ஒன்றாகி ஒரு திமுக ஓட்டு எதிர்ப்பு ஓட்டு சிந்தாமல் சிதறாமல் எடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறதுனால இது காலப்போக்கில் வந்து அந்த மாதிரியான ஒரு ஒற்றுமை வருமா? இப்போ எப்படி எப்படி இந்தியா கூட்டணி வந்து bjp க்கு எதிராக எல்லா கூட்ட எல்லா ஓட்டுகளையும் ஒருங்கிணைக்கணும், ஒன் டு ஒன் ஃபைட் கொடுக்கணும் அப்படின்னு போகிறாங்களோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சிகள் கையில் எடுக்குமான்னு பார்க்கணும். ஸோ சீமானை பொறுத்த மட்டும் அவருக்கு அதிமுக ஓட்டுகள் கிடைக்காததுக்கு காரணம், அவர் என்னதான் எடப்பாடி சித்தப்பா சித்தப்பான்னு சொன்னால் கூட அதிமுகவில் வந்து இருக்கு இளைஞர்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆக்சுவலாக அந்த அதிமுகவில் இருக்கிற ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அது வன்னியர்களாக இருக்கும்போது அவங்க ஒன்று வந்து பாமக பக்கமும் திமுக பக்கமும் போயிட்டாங்கன்றது தான் அடிப்படையான விஷயம். ஈவன் தோ பா நாம் தமிழர் கேண்டிடேட் வந்து வன்னியராக இருந்தால் கூட அவங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் பெரும்பாலும் பாமக திமுகவை தான் இருந்திருக்கு. ஆக்சுவலாக திமுகவை என்ன காரணத்தினால இருந்திருக்கு நான் ஏற்கனவே சொன்னேன். அது ஜாதி அபிமானம் காரணமாக இருந்திருக்கலாம், பணம் போன்ற விஷயங்கள் காரணமாக இருந்திருக்கலாம். பாமகவை பொறுத்த மட்டும் பத்து புள்ளி அஞ்சு அந்த கொடுத்த விஷயத்துலேருந்து அதிமுகவுக்கும் பாமக தொண்டர்களுக்கும் ஒரு நெருக்கம் இருக்கிறதுனால இந்த அதிமுக ஓட்டுகள் பாமகவுக்கு டைவர்ட் ஆயிருக்கலாம் என்பது என் கருத்து.
ஸோ இறுதியா ஒரு கேள்வி சார், இந்த இளைஞர்களோட பார்வை வந்து இந்த சமூக ரீதியான ஓட்டுகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பெரிய அளவுல பேசப்படுமா? யங்ஸ்டர்ஸ் வந்து இனி ஜாதி தேவையில்லைன்ற ஒரு மனநிலைக்கு வந்திருக்கிறதாவும் சில பேச்சுக்கள் அடிபடுகிறது.
இல்லை, அதாவது ஒரு பக்கம் இந்த மாதிரி பேச்சு, ஜாதி வேறுபாடு சமுதாயம், சமநிலை சமுதாயம் எல்லாம் பேசினா கூட இன்னும் சில அரசியல் கட்சிகள், சில ஜாதி சங்கங்கள்லாம் வந்து இளைஞர்களை வந்து ஜாதி ரீதியாக தூண்டி விட்டுன்னு தான் இருக்காங்கன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஜாதி வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து எலெக்ஷன்ஸில் ஒரு பங்காற்றுது பங்காற்றுகிறது என்பதும் நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. ஒட்டுமொத்தமாக பங்காற்றுகிறது சில அரசியல் விமர்சகர்கள் சொல்கிற மாதிரி ஏதோ ஜாதியை மட்டுமே மையமாக வச்சு ஓட்டு போடுறாங்கன்னு கிடையாது. ஜாதி மட்டும் இல்லை, அந்த கட்சி சார்ந்த ஒரு ச ஸ்ட்ரென்த்து, கட்சிக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த்து, கூட்டணி அமைகிற விஷயங்கள், பணம் போன்ற விஷயங்கள் எல்லாமே தீர்மானிக்கிற ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். அதனால் வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து இதை வந்து ஜாதி தான் காரணம் ஒரு எலெக்ஷனில் வின் பண்ணுறதுக்கு அப்படின்ற விஷயத்தை நம்ம சொல்ல முடியாது. ஸோ இந்த ஏற்கனவே இளைஞர்கள் சிலரை வந்து இந்த ஜாதி வலைக்குள் இழுக்கிற விஷயத்தை ஜாதி சங்கங்கள் பல செஞ்சுட்டு இருக்காங்க. அப்புறம் ஜாதி ரீதியான கேண்டிடேட் நிற்க வைக்கிறது போன்ற விஷயங்கள், ஒரு ஒரு குறிப்பிட்ட ஜாதி அதிகமாக இருக்கிற இடத்துல எல்லா கட்சியும் அதே ஜாதி கேண்டிடேட் நிற்க வைக்கிறாங்க. அப்போது அந்த ஜாதியை சேராத மற்றவர்கள் வந்து ஒரு முடிவு எடுக்க வேண்டியதாக இருக்குது. அவங்க யாருக்கு ஓட்டு போடணும், அவங்க ஓட்டு போடுறாங்க, அவங்க வின் பண்ணுறாங்க. இப்போ உதாரணமாக விக்கிரவாண்டியை எடுத்துக்கோங்களேன், வன்னியர்கள் கேண்டிடேட் மூணு பேர் முக்கியமான கேண்டிடேட். அப்போ வன்னியர் அல்லாதவர் யாருக்கு ஓட்டு போடுவான்? பட்டியலினத்தவர் யாருக்கு ஓட்டு போடுவான்? வன்னியர் அல்லாதவருக்கு ஓட்டு போவான். கட்சி ரீதியாக பார்க்கும்போது சரி திமுக ஓட்டு போடலாம், திமுக ஓட்டு போடுறாங்க. அது அதான் இது மாதிரி விஷயங்கள். இப்போ கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவுண்டராக ஒரு இடத்துல மூணு இடத்துல ஒரு தொகுதியில் தொண்டாமுத்தூர் நிற்க வைக்கும்போது அப்போ என்ன பண்ணுறாங்க, அருந்ததியர்கள் வந்து வேறு மாதிரி திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க அவங்க. ஏன் கவுண்டரில் யார் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்காங்க அந்த அந்த கட்சியில், எடப்பாடி இருக்காரா, Annamalai இருக்காரா, அப்போ உடுப்பா திமுகவில் வந்து பெரிய அளவுக்கு கவுண்டர் யாரும் கிடையாது, நம்ம அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டுடலாம் அப்படின்னு அந்த மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. கட்சி ரீதியாக அருந்ததியர்கள் முடிவு எடுக்கிறாங்க. அதனால் எதிர்காலத்தில் பொறுத்த மட்டும் அந்த ஜாதி என்பது ஒரு விஷயமாக பேசப்படுமே தவிர அதுவே முழுக்க முழுக்க வந்து ஒரு தேர்தல் வெற்றியை தீர்மானிக்காது. ஆனால் சில ஜாதி சங்கங்கள் பழையபடி அந்த ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன நிலைமை இருந்தோ அந்த மாதிரி நிலைமை கொண்டு போகிறாங்க. அது தவறு.